பரத மன்னனுக்கு பல மகன்கள் வாரிசு உரிமையுடையவர்களாக இருந்தாலும் அவர்கள் வளர்ந்த பின் இவர்களால் என் குடிமக்களுக்கு சிறந்த மன்னனாக இருக்க முடியாது என அறிவித்தார். அதிகாரத்தில் இருப்பவர்களின் சொந்த பந்தமாக இருப்பதால் மட்டுமே ஒருவர் அரசாளும் தகுதியை அடைந்துவிட முடியாது எனவும், நீங்கள் அரசனுக்கு மகனாக பிறந்தால் மட்டுமே நீங்களும் அரசனாவது அவசியம் இல்லைதானே, இந்த தெளிவை பரதர் கொண்டு வந்தார். இதனால் பரதரின் மீது இன்னும் மதிப்பு ஏற்பட்டது. விததா என்ற ஒரு இளைஞனை கண்டுபிடித்தார் பரதர். பிரகஸ்பதியின் சகோதரர் மனைவியான மமதாவின் பிள்ளைதான் விததா. ஒரு க்ஷணம் நிலை தடுமாறிய பிரகஸ்பதி அறிவிழந்து மமதாவின் மீது தன் ஆளுமையை பிரயோகிக்க இருவரின் பிள்ளையாக விததா பிறக்கிறான். பரதர் இந்த பிள்ளையை அரசனாக தேர்ந்தெடுக்கிறார். தன் வாழ்நாள் முழுவதும் சமநிலையுடனும் ஞானத்துடனும் மாபெரும் அரசனாக வாழ்ந்து காட்டுகிறார் விததா. விததாவின் வாரிசுகளில் 14வது தலைமுறையில் சாந்தனு பிறக்கிறான். நாமும் வேகமாக பயணித்து சாந்தனுவின் கதைக்கு வருகிறோம். பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களின் பாட்டனார் தான் சாந்தனு. அவரது முந்தைய பிறவியில் மகாபிஷேக் என்ற பெயரில் வாழ்ந்து வந்தார். முழுமையான வாழ்க்கையை வாழ்ந்த மகாபிஷேக் தேவலோகம் செல்கிறார். இந்திரனின் அரசவையில் அவர் அமர்ந்திருக்கும் போது அங்கே வரும் கங்கையின் மேலாடை விழிப்புணர்வு இல்லாத ஒரு க்ஷணத்தில் தவறுகிறது. அங்கு அமர்ந்திருந்த அனைவரும் தங்கள் பார்வையை வேறு பக்கமாக திருப்பிக் கொள்கிறார்கள். தேவலோகத்திற்கு புதிதாக வந்த மகாபிஷேக் மட்டும் தொடர்ந்து தன் பார்வையை கங்கையின் மீதே பதித்திருக்கும் முறையற்ற செயலை கவனிக்கும் இந்திரன், நீ தேவலோகத்தில் இருக்க தகுதியில்லை, மீண்டும் பூமிக்கு சென்று நீ மனிதனாக பிறக்க வேண்டும் என்கிறார். மகாபிஷேக்கின் கவனம் தன் மீது இருப்பதை கங்கையும் ரசிப்பதை கவனித்த இந்திரன், இது முற்றிலும் சரியில்லாத செயல், உன் மீது கவனம் விழுவதை நீயும் ரசிப்பதாக தெரிகிறது, எனவே நீயும் திரும்பி சென்று மனிதனாக பிறக்க வேண்டும். மனிதனாக இருப்பதால் ஏற்படும் எல்லா வலிகளையும் சுகங்களையும் அனுபவித்து இந்த கர்வம் அழிந்த பின் மீண்டும் இங்கே திரும்பி வரலாம் என்கிறார். எனவே சாந்தனு கங்கையை சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் தனது முந்தைய பிறவி பற்றிய நினைவுகள் எதுவும் இல்லாததால் சாந்தனுவிடம் இது பற்றிய விழிப்புணர்வு இல்லை. ஆனால் கங்கை தன் நினைவுகளை தக்க வைத்துக் கொண்டதுடன் சாந்தனுவையும் தன் பக்கமாக ஈர்க்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். ஆனால் அரசனாக இருந்ததால் ஓரிடத்தில் நிலையாக தங்காமல் எல்லா இடங்களையும் சுற்றி வந்து கொண்டே இருந்தான் சாந்தனு. வேட்டையாடுவதில் திறமைசாலியான சாந்தனுவுக்கு வேட்டை துவங்கினால் அதிலேயே ஒன்றிடுவது வழக்கமாக இருந்ததுடன் பூஜைக்குரிய ஒன்றாகவும் இருந்தது. ஒருமுறை வாரக்கணக்கில் கங்கை நதிக்கரை ஓரமாக வேட்டையாடுவதில் ஈடுபட்டிருந்த போதும் சாந்தனுவின் கவனம் நதியின் பக்கம் திரும்பவே இல்லை. அரசனாக இருந்ததால் அவனது தாகத்தை கவனித்துக் கொள்ள உணவுக்காக என எப்போதும் மக்கள் உடனிருந்தார்கள். ஒரு நாள் தாகம் மிகுந்த போதுதான் தன்னை சுற்றிலும் யாரும் இல்லை என்பதை கவனித்த சாந்தனு அருகில் நதி இருப்பது நினைவுக்கு வந்து நதியை நோக்கி வந்தார். அந்த க்ஷணமே கங்கை நதி பெண் உருவில் வெளிப்பட்டாள். சாந்தனு தன் முதல் பார்வையிலேயே கங்கை மீது முழுமையாக காதலில் விழுந்தான்.
தன்னை மணம் புரிந்து கொள்ள கெஞ்சிய சாந்தனுவிடம் நான் என்ன செய்தாலும் என்னை எப்போதும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது என்ற நிபந்தனையுடன் சம்மதித்தாள் கங்கை. இப்படி நிபந்தனைகளை பெண்கள் விதிப்பதற்கு ஒரு வரலாறே இருக்கிறது. குருவம்சத்தின் அரசனான புரு தேவகன்னிகையான ஊர்வசி மீது காதல் வயப்பட்டு திருமணம் செய்து கொள்ள கேட்கிறான். அப்போது இரண்டு நிபந்தனைகளை விதிக்கிறாள் ஊர்வசி. எனக்கு பிரியமான ஆடுகள் சில இருக்கின்றன. அவற்றை எப்போதும் நீ பாதுகாக்க வேண்டும். தேவைப்பட்டால் உன் முழு படைபலத்தை பயன்படுத்தியாவது அவற்றை பாதுகாக்க வேண்டும். இரண்டாவது நிபந்தனை, வேறு யாரும் எந்த காரணத்துக்காகவும் உன்னை ஆடை இல்லாமல் பார்க்கக்கூடாது. ஊர்வசி திரும்பி வரவேண்டிய நேரம் வந்துவிட்டது என நினைத்த தேவர்கள் ஊர்வசியும் புருவும் அவர்களின் படுக்கையில் இருந்தபோது ஊர்வசியின் ஆடுகளை திருடிச் சென்றனர். என் ஆடுகளை யாரோ திருடிச் செல்கிறார்கள் என கூவினாள் ஊர்வசி. திருடர்களை பிடிக்க எழுந்து ஓடினான் புரு. தனக்கான வாய்ப்பு கிடைத்ததை உணர்ந்த இந்திரன் மின்னலை வரவழைத்தான். மொத்த இடமும் மின்னல் ஒளி வெள்ளத்தில் மிதக்க ஆடைகளின்றி இருந்த புருவின் உருவம் மற்றவர் கண்ணில் பட்டது. நீ உன் வாக்கை மீறி விட்டாய், இப்போதே நான் கிளம்புகிறேன் என்ற ஊர்வசி அத்துடன் அங்கிருந்து அகன்றார். நாம் இப்போது மீண்டும் சாந்தனுவை சந்திக்கப் போகிறோம். கங்கையின் மீது கண்மூடித்தனமான காதலில் இருந்த சாந்தனு கங்கை சொன்னதற்கெல்லாம் தலையாட்டினான். எனவே கங்கை சாந்தனுவின் அழகான அற்புதமான மனைவியாக வாழத் துவங்கி தாய்மையும் அடைந்தாள்.